வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பு, ஆளும் கட்சியை தோற்கடிக்க ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி கூட்டு. யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி தெரிவு. இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியில். மின்சார கட்டண உயர்வு, உணவுப் பொருட்கள் விலையும் அதிகரிக்கும் அபாயம். நீர் கட்டணம் அதிகரிக்கப்படுமா? அமைச்சரின் அறிவிப்பு. ஜனாதிபதி மற்றும் நீதியமைச்சின் செயலாளர்களை விசாரிக்க வேண்டும், மொட்டு கட்சி வலியுறுத்து. முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஹாமில்டன் வனசிங்க காலமானார். இலங்கை கடற்கரையில் கரையொதுங்கும் ஆபத்தான பொருட்கள், சுற்றுச்சூழல் அமைச்சு அதிர்ச்சி தகவல். பண வெகுமதிகளை பெற்று ஆளும் கட்சி பக்கம் சாய்ந்த உறுப்பினர்கள், மனோ எம்பி நடவடிக்கை. முப்பது வினாடிகளில் எல்லாம் முடிந்துவிட்டது. விமான விபத்தில் உயிர் பிழைத்த பயணியின் திகில் அனுபவம். இன்றும் நாட்டில் பலத்த மழை, கடற்றொழிலாளர்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகிய அரசியல் கட்சிகள் கொள்கை அடிப்படையில் பொது இணக்கப்பாட்டுடன் ஒன்றிணைந்துள்ளன.
மேஜர் மற்றும் பிரதி மேஜர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு ஊடாக இடம்பெற வேண்டும் என்பதை உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்களிடம் வலியுறுத்தியுள்ளன. ரகசிய வாக்கெடுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம், ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபதலைவர் லசந்த அழகிய வண்ண ஆகியோர் ஒன்றிணைந்து நேற்று ஊடக சந்திப்பினை நடத்தினர். இந்த சந்தர்ப்பத்தின் போது அவர்கள் கூட்டாக இந்த தீர்மானத்தை அறிவித்தனர். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, எதிர்க்கட்சிகள் அனைத்தும் பொதுவான கொள்கையின் அடிப்படையில் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதால் பொதுவான கொள்கைக்கு அமைவாகவே உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் செயற்பட வேண்டும். பொது கொள்கைக்கு முரணாக செயற்படும் தரப்பினருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். ஒப்பந்தங்களூடாக இந்த கூட்டுணைவு ஏற்படுத்தப்படவில்லை. பொது கொள்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபைகளில் நிச்சயம் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்றார்.
யாழ் மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் விவேகானந்த ராஜா மதிவதனி தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இன்று காலை நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பன்னிரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் விவேகானந்த ராஜா மதிவதனியும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரும் போட்டியிட்டனர். விவேகானந்த ராஜா மதிவதனிக்கு பத்தொன்பது வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு பதினாறு வாக்குகளும் கிடைத்தது. தேசிய மக்கள் சக்தியின் பத்து உறுப்பினர்களும் நடுநிலை வகித்தனர். இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்த ராஜா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல தயாளன் தெரிவானார். இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரித்து வாக்களித்தது.
நாட்டில் அறிவிக்கப்பட்டு பதினைந்து வீத மின்சார கட்டண உயர்வு நாடளாவிய அளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும் என தேசிய நுகர்வோர் முன்னணி தலைவர் அசேல சம்பத் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மின்சாரம் பற்றிய அதிக செலவுகள் உணவு தயாரிப்பு மற்றும் விநியோக செலவுகளை நேரடியாக பாதிக்கும். இதன் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும். வாழ்க்கை செலவு ஏற்கனவே உயர்ந்துள்ள சூழலில் பல குடும்பங்கள் போசக்கூறுகளான உணவுகளை கொள்வனவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக அண்மையில் அதிகரித்து வரும் தொற்றா நோயாளர்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் விலை உயர்வுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க விலை கட்டுப்பாடுகள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதா என்பதை தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்கு தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டணத்துடன் ஒப்பிடும்போது நீர் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான அவசியம் இல்லை என குறிப்பிட்டார். செலவுகளை நிர்வகிப்பதுடன் தற்போதைய கட்டணத்திற்கமைய நீரை விநியோகிக்க முடியும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு அமைய மின்சார கட்டணம் பதினைந்து சதவீதத்தினால் அதிகரிக்கப்பட்டு இன்று முதல் அமுலுக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் பொதுமன்னிப்பு அதிகாரம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் நீதியமைச்சின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்திக்க அனுருத்த தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை எதிர்க்கும் அரசு அதிகாரிகளை அச்சுறுத்தும் நிலை தற்போது தோற்றம் பெற்றுள்ளது. அரச சேவையின் உயர் அதிகாரிகளை கைது செய்து அவர்களை விசாரணைக்குட்படுத்தும் செயற்பாடுகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. இதனால் அரச சேவையாளர்கள் அச்சமடைந்துள்ளார்கள். அரசாங்கத்தின் பலவீனமான நிர்வாகத்தால் முழு அரசு கட்டமைப்பும் பலவீனமடைந்துள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் சந்தேகத்தின் அடிப்படையில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கத்தின் தீர்மானங்களுக்கு பொறுப்பேற்கும் நிலையில் ஜனாதிபதியோ அல்லது அரசாங்கத்தின் உயர் பிரமுகர்களோ இல்லை. ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என சிறைச்சாலை தலைமையகத்தின் மீது மாத்திரமே குற்றம் சாட்டப்படுகிறது. நீதியமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகம் குறித்து கவனம் செலுத்தப்படுவதில்லை என்றார்.
இலங்கை ராணுவத்தில் பதினோராவது தளபதியாக பணியாற்றிய ஜெனரல் ஹாமில்டன் வனசிங்க இன்று அதிகாலை தனது தொன்னூறு வயதில் காலமானார்.
கடந்த சில நாட்களாக கொழும்பு யுத்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று அதிகாலை காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வரை ராணுவ தளபதியாக பதவி வகித்த ஜெனரல் வனசிங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஓய்வு பெற்ற பின்னரும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான பல முக்கிய பொறுப்புகளை ஏற்று பணியாற்றியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளை ஹாமில்டன் வகித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ஆனந்த கல்லூரியின் பழைய மாணவராக இருந்த வனசிங்கவின் இறுதிக்கிரியைகள் தொடர்பான விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என குடும்பத்தினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமீபத்தில் இந்தியாவின் கேரள கடற்கரையில் விபத்துக்குள்ளான எம் எஸ் சி எல்சா மூன்று கப்பலில் பதிமூன்று ஆபத்தான கொள்கலன்கள் இருந்ததாக சுற்றுச்சூழல் அமைச்சு தெரிவித்துள்ளது.
அமைச்சின் மேலதிக செயலாளர் ஆர் எச் எம் பி அபேகோன் கூறுகையில், அந்த கப்பலில் உள்ள சில பொருட்கள் தற்போது இலங்கை கடற்கரைகளில் கரை ஒதுங்கியுள்ளதாக தெரிவித்தார். நிலவும் மோசமான வானிலை காரணமாக அந்த கப்பலில் உள்ள பொருட்கள் இலங்கை கடற்கரைக்கு மேலும் கரை ஒதுங்கக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் சுற்றுச்சூழல் அமைச்சின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட எச் எம் பி அபேகோன் மேலும் தெரிவித்தார். அந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜெகத் குணசேகர கரை ஒதுங்கும் பொருட்களை அகற்றும் பணிகள் இன்று முதல் தொடங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கல்துமுல்ல பிரதேச சபையின் இரண்டு உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கட்சித் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
குறித்த இருவரும் தேசிய மக்கள் சக்தியால் தலைவராக பரிந்துரைக்கப்பட்ட நபருக்கு ஆதரவாக பணத்தை பெற்று வாக்களித்ததற்காகவே இந்த ஒழுக்காற்று நடவடிக்கையை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் இணைய அவர்கள் இருவரும் பண வெகுமதிகளை பெற்றதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்தே தேசிய மக்கள் சக்தி பண வெகுமதிகளை வழங்கி பழைய நெறிமுறைகளையே பின்பற்றுவதாக மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
யாழ் நல்லூர் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் கைவிடப்படும் விடயமாகவன்றி உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடிய வகையில் முன்கொண்டு செல்ல வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
இது தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் யாழ்ப்பாண குடாநாடு இருந்தபோது காணாமலாக்கப்பட்ட பலருக்கு இன்று வரை என்ன நடந்தது என்பது தெரியாத அவல நிலை தொடர்கிறது. இந்த நிலையே இறுதிப் போரின் போதும் நிகழ்ந்துள்ளது. அவர்களது உறவினர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். போருக்கு பின்னான சூழ்நிலையில் யார் எந்த வலுவான சக்தியும் இயற்கை நீதிக்கு மாறாக நிகழ்ந்த அவலங்களை மறைக்க நினைத்தாலும் அவை ஏதோ ஒரு விதத்தில் வெளிக்கிளம்பிய வண்ணமே உள்ளன. செம்மணி புதைக்குழி விவகாரமும் இப்போது அவ்வாறு வெளிக்கிளம்பி நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் உரிய வகையில் முன்கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலை வலுவாக்கப்பட வேண்டும் என்பதுடன் புதைக்குழிகளின் நீட்சி அறியப்படவும் வேண்டும் என்பதும் மிகவும் அவசியமானது. எந்த ஒரு காரணத்தையும் முன்னிறுத்தியும் புதைக்குழி அகழ்வுகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. உரிய நிதியை உரிய காலத்தில் விடுவித்தல், உரிய நீதியை உரிய காலத்தில் விடுவித்தல், மனித புதைக்குழி அகழ்வு பிரதேசங்களுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பை வழங்குதல், அகழ்வு பணிகளில் ஈடுபடும் தரப்பினர் மீது அழுத்தங்களை பிரயோகிக்காதிருத்தல் என்பன அவசியமானவை என எமது ஆசிரியர் சங்கம் கருதுகின்றது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் ஒரே ஒருவர் தவிர மற்ற அனைவரும் உயிரிழந்து விட்டதாகவும் உயிர் பிழைத்த நபர் பிரிட்டிஷ் குடிமகன் என்றும் அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் ஏர் இந்தியா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு விமானத்தில் பதினொன்று ஏ இருக்கையில் இருந்த நபர் உயிர் பிழைத்ததாக அகமதாபாத் காவல் ஆணையர் G S Malik A N I செய்தி முகமையிடம் தெரிவித்தார். விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த விஸ்வாஸ் குமார் ரமேஷ் விமானம் புறப்பட்ட முப்பது வினாடிகளில் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. பின்னர் விமானம் விபத்துக்குள்ளானது. அனைத்தும் மிக விரைவாக நடந்தது என கூறியுள்ளார். ரமேஷின் சகோதரர் நயன்குமார் ரமேஷ் பேசுகையில், விஸ்வாஸ் குமார் ரமேஷ் நன்றாக இருப்பதை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்த தனது மற்றும் ஒரு சகோதரர் அஜயை பற்றி அவர் கவலைப்பட்டார். என்ன நடந்தது என்று கேள்விப்பட்டவுடன் நாங்கள் அனைவரும் அதிர்ச்சியில் இருந்தோம். வாயடைத்து போனேன் என அவர் கூறினார். அவர் விஸ்வாஸ்குமார் ரமேஷ் எப்படி உயிர் பிழைத்தார், எப்படி விமானத்திலிருந்து வெளியேறினார் என்று தெரியவில்லை. அவர் எங்களை அழைத்த போது அஜயை கண்டுபிடி, அஜயை கண்டுபிடி என்பது போல இன்னும் மற்ற சகோதரனை பற்றி அவர் அதிக கவலைப்பட்டார். ரமேஷுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் அவரது உடல் முழுவதும் பல காயங்கள் இருந்தன, ஆனால் அவர் ஆபத்திலிருந்து மீண்டுவிட்டதாக தெரிகிறது என அவர் கூறினார். இந்தியாவில் பிறந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் பிரிட்டனில் குடியேறிய தொழிலதிபரான விஸ்வாஸ் குமார் ரமேஷுக்கு மனைவியும் நான்கு வயது மகனும் உள்ளனர்.
மினுவாங்கொடை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு உண்ணாறுவு பகுதியில் உள்ள வயலொன்றில் பெண்ணொருவரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நேற்று மாலை மினுவாங்கொடை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவர் எனவும் அவரது அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை சீனகுடா பள்ளிவாசல் சந்தையில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மோட்டார் சைக்கிள் பள்ளிவாசல் தூணில் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்தவர் தோப்பூர் அலைநகர பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய சௌஃபி என தெரிய வருகிறது. தோப்பூரிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளே இந்த விபத்தை எதிர்நோக்கியுள்ளது. சம்பவம் தொடர்பில் சீனக்குடா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுழிபுரம் இறங்குதுறையிலிருந்து எடுத்த மண்ணை மக்களின் பாவனையில் உள்ள வீதிகளுக்கு கொடுக்காமல் இராணுவத்தினருக்கு கொடுத்ததாக சுழிபுரம் பொதுமகன் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலேயே பொதுமகன் ஒருவரால் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டது. அங்கு அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
அதை விட இன்னும் வந்து இந்த இறங்குதுறை துப்புரவு செய்யப்பட்ட ஒதுக்கப்பட்ட மணல் இருக்கிறது. அந்த மண்கள் வந்து நாங்கள் எங்களோட ஊரில் வந்து பள்ளமான ரோட்டுகள் வீதிகள் இருக்கின்றது. அதனை வந்து எடுத்து நாங்கள் அந்த ரோட்டுகளை போ பொதுமைப்பட வச்சு போடணும் என்று கேட்கும்போது அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்ல கூறிய போது இப்போ கடற்கரை கரையோர பகுதி இராணுவத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அந்த மண் எடுப்பது. நாங்கள் அந்த மண்ணை எடுத்து மக்களுக்கு தான் பயன்படுத்த கேட்டாங்க. எத்தனை வீதிகள் பள்ளமாக இருக்கு. இப்போ நான் கூறிய மாதிரி அந்த பொருளாதார உத்தியோகத்தர் அந்த வெள்ளத்திலையும் தண்ணியிலையும் வந்து எத்தனை பேர் நின்று அந்த இடங்கள் அந்த வீதி போட தான் நாங்கள் அந்த மண் கேட்டுனாங்க. அந்த மண்ணை தராத போது இராணுவத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கீங்கன்னா கரையோர சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆளுங்க சரியா தெரியல, கரையோர உத்தியோகத்தினாலும் கொடுத்திருக்கிறான். அந்த மண்ணை ஏற்றி ராணுவம் எடுக்கணும். நாங்கள் அந்த மண்ணை கேட்டால் எங்களுடைய மக்களோட வீதியை போடுவோம். குறைஞ்சது பதிமூன்று பதினாலு ரோ வீதிகள் இருக்கின்றன, புல் ரோட்டுகள், இவ்வளவு வெள்ளம் கூட இருக்கு. அப்ப அந்த கட்டத்தில் நாங்கள் கேட்டினாங்க.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையிலும், காலி முதல் கம்பாந்தோட்டை ஊடாக புத்துவில் வரையிலும் உள்ள கடற்பிராந்தியங்கள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடற்படை மற்றும் கடற்றொழிலாளர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த கடல் பகுதிக்குள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.